எல்லா தமிழ் மக்களுக்கும் வணக்கம். என் பேர் ஷீபா. Welcome to Sheeba சமையல். இன்னைக்கு நம்ம வீட்டு சமையல்ல ஆரோக்கியமான சுவையான காய்கறி Biriyani தான் செய்ய போறோம். ஃபர்ஸ்ட் இந்த ரெசிபி பண்ணுறதுக்கு Biriyani பாத்திரத்தை சூடுபடுத்தி தேவையான அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். நான் இன்னைக்கு ஒரு கிலோ ஜீரக சம்பா அரிசியில தான் Biriyani செய்ய போகிறேன். பாதி அளவுக்கு எண்ணெய் சேர்த்திங்கன்னா பாதி அளவுக்கு நெய் சேர்த்துக்கோங்க. இப்போல்லாம் நிறைய பேர் எண்ணெயோ நெய்யோ சேர்க்க ரொம்ப பயப்படுறாங்க. நீங்கள் உங்களுடைய விருப்பத்துக்கு தகுந்த மாதிரி எண்ணெயோ நெய்யோ கூட்டி குறைச்சி சேர்த்துக்கோங்க. ஆனால் எண்ணெயில தான் நம்ம எல்லா காய்கறிகளையும் வதக்கி எடுக்க போகிறோம். எண்ணெய் சூடேறவும் ஒரு மூணு பட்டை, நாலஞ்சு கிராம்பு, மூணு நாலு ஏலக்காய், ஒரு Biriyani இலை சேர்த்துக்கோங்க. அது கூடயே ஒரு பத்து பன்னிரெண்டு முந்திரி பருப்பையும் சேர்த்துக்கிடலாம். இது ஆப்ஷனல் தான், உங்களுக்கு விருப்பம் இல்லை அப்படின்னா நீங்கள் அதை வேணால் ஸ்கிப் பண்ணிக்கோங்க. இது எல்லாத்தையும் நல்லா பொரிய விட்டு எடுத்துக்கோங்க. ரொம்ப கருகிடக்கூடாது. இது நல்லா பொரிஞ்சு வரவும் மூணு பெரிய சைஸில் இருக்கிற பல்லாரியை நீள்வாக்கில் அரிஞ்சிட்டு சேர்த்துக்கிடலாம். எப்போவுமே வெங்காயத்தை எந்த ஒரு பிரியாணியாக இருந்தாலும் சரி, அதாவது வெஜ்ஜியாக இருந்தாலும் சரி நான்வெஜ்ஜியாக இருந்தாலும் சரி, எந்த அளவுக்கு வதக்குறோமோ அந்த அளவுக்கு டேஸ்ட் நல்லா இருக்கும். அதே சமயத்தில் ரொம்ப நேரம் Biriyani இருந்தால் கூட நம்மளுக்கு கெட்டு போகாது. அதுக்காக நீங்கள் ஹை ஃப்ளேமில் வச்சு அதை கருக விட்டு எடுத்துடாதீங்க. நல்லா அது வதங்கி வர்ற அளவுக்கு, அதாவது கோல்டன் ப்ரௌன் கலரில் வரும் பாருங்க, அதை மாதிரி வதக்கி எடுத்துக்கோங்க. இந்த அளவுக்கு வதக்குனதுக்கு அப்புறமா ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கோங்க. காய்கறி பிரியாணிக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் அந்த அளவுக்கு தேவைப்படாது. அதனால பார்த்து பக்குவமாக சேர்த்து இது பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. பாத்திரம் அடி பிடிக்காதபடி பார்த்துக்கோங்க. இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்டினுடைய பச்சை வாசனைலாம் நல்லா போனதுக்கு அப்புறமா ஒரு பத்து பன்னிரெண்டு பச்சை மிளகா, ஒரு கைப்பிடி அளவுக்கு புதினா தலைகள், ஒரு கைப்பிடி அளவுக்கு கொத்தமல்லி தலைகளை சேர்த்துக்கோங்க. இந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டதுக்கு அப்புறமா இந்த கொத்தமல்லி தலைகள் பச்சை மிளகாவை இந்த எண்ணெயில வதக்கும் போச்சுல அதனுடைய ஃப்ளேவர் வந்து இந்த பிரியாணியில ரொம்பவே சூப்பராக இருக்கும். அதனால முதல்ல இதை போட்டு நல்லா இதை மாதிரி ஒரு நிமிஷம் வதக்கி எடுத்தீங்கன்னா போதும். அதுக்கப்புறமா நல்லா பழுத்த தக்காளி பழமா, பெரிய சைஸில் இருக்கிற தக்காளி பழம் மூணு தக்காளி பழத்தை நம்ம கட் பண்ணிட்டு சேர்த்துக்கிடலாம். தக்காளி பழத்தை ரொம்ப பொடிசாக கட் பண்ணணும், அதே சமயத்தில் ரொம்ப குலைவாக வேகணும் அப்படிங்கிறதெல்லாம் கிடையாது. தக்காளி பழம் நல்லா சாஃப்டாக வதங்கி வந்தால் போதும். தக்காளி பழம் வதக்க ஒரு மூணு நிமிஷம் எடுத்துக்கணும்னு வச்சுக்கோங்களேன். இந்த அளவுக்கு வதக்குனதுக்கு அப்புறமா தீயை நல்லா கம்மி பண்ணி வச்சுக்கோங்க. மசாலா பொருட்கள்லாம் நம்ம சேர்த்துடலாம். ஒரு ஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாய்த்தூள், ஒரு ஸ்பூன் அளவுக்கு காஷ்மீரி சில்லி பவுடர். அதில் காரம் இருக்காது, கலருக்காக தான். ஆக மொத்தத்தில் ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாய் தூள் ஆச்சா, அதனால ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு தனியாத்தூள், ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு Biriyani மசாலா சேர்த்துக்கோங்க. Biriyani மசாலா இல்லைன்னா கறி மசாலா, அப்படி இல்லைன்னா கரம் மசாலா சேர்த்துக்கோங்க. ஒரு ஸ்பூன் அளவுக்கு பெருஞ்சீரகத்தூள், அரை ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இது எல்லாத்தையும் நல்லா கலந்து எடுத்துக்கோங்க. இந்த மசாலாவுடைய பச்சை வாசனைனா நமக்கு போகணும். அதே சமயத்தில் மசாலா கரிஞ்சிடக்கூடாது. கரிஞ்சிச்சுன்னா அதனுடைய ஃப்ளேவரே மாறிடும். அதனால தீயை நல்லா கம்மி பண்ணி வச்சுட்டு நல்லா ஒரு ரெண்டு நிமிஷம் வதக்குனீங்க அப்படின்னா நம்ம ஊற்றுன எண்ணெய் லைட்டாக அப்படி பிரிஞ்சு வந்தது மாதிரி இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். இந்த அளவுக்கு கொஞ்சம் வதக்கி எடுத்துக்கோங்க. ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் வதக்குனதுக்கு அப்புறமா நம்ம காய்கறிகள்லாம் சேர்த்தரலாம்.
நான் இன்னைக்கு காலிஃப்ளவர் கொஞ்சம் சேர்த்துருக்கிறேன். காலிஃப்ளவரை நல்லா கொதிக்கிற தண்ணியில் கொஞ்சம் கல்லுப்பு போட்டுட்டு நான் கழுவி சேர்த்துருக்கிறேன், மஞ்சத்தூள் போடலை. இப்போ காலிஃப்ளவருக்கு அடுத்தபடியாக கொஞ்சம் கேரட் சேர்த்துருக்கிறேன், கொஞ்சம் பீன்ஸ் சேர்த்துருக்கிறேன், ஒரு கொடை மிளகா சேர்த்துருக்கிறேன். இப்போ வந்து கேரட்டு பீன்ஸ்லாம் ரொம்ப பொடிசாக கட் பண்ணிடாதீங்க, அது குழஞ்சிரும். அதனால கொஞ்சம் பரும்பரு பீஸாகவே நீங்கள் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. அடுத்ததாக ஒரு கப் அளவுக்கு பட்டர் பீன்ஸ் சேர்த்துருக்கிறேன். இதெல்லாம் ரொம்பவே சுவையாக இருக்கும், அதே சமயத்தில் ரொம்ப சத்தானதும் கூட. அதே அளவுக்கு பச்சை பட்டாணி சேர்த்துருக்கிறேன். ஒருவேளை நீங்கள் பச்சை பட்டாணி சேர்க்கலை அப்படின்னா காஞ்ச பட்டாணியாக இருந்துச்சுன்னா ஒரு பத்து மணி நேரம் ஊற வச்சுக்கோங்க குக்கரில். அதுக்கப்புறமா ஒரு மூணு விசிலோ ஒரு நாலு விசிலோ வச்சு எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். இப்போ இந்த காய்கறிகள்லாம் சேர்த்ததுக்கு அப்புறமா இதை நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. அதனால தான் எண்ணெய் கூட கொஞ்சம் அதிகமாக சேர்த்துக்கோங்கன்னு. அந்த எண்ணெயிலே கொஞ்சம் வதக்கி விடும் போச்சுல ரொம்பவே நல்லா இருக்கும். இந்த எண்ணெயிலே நல்லா இதை மாதிரி வதக்கி எடுத்துக்கோங்க. எடுத்ததுக்கு அப்புறமா மீடியம் ஃப்ளேமில் வச்சு ஒரு மூடி போட்டிங்க அப்படின்னா அதுலேருந்தே தண்ணி லைட்டாக அப்படி ஒவ்வொரு சொட்டாக விழும் பாருங்க. அதுலேயே நம்மளுக்கு நல்லா காய்கறிகள் ஓரளவுக்கு வெந்து வந்துடும். இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், ஒரு ஐம்பது சதவீத அளவுக்கு வெந்து வருதுன்னு வச்சுக்கலாம். அந்த சமயத்தில் நான் இன்னைக்கு சோயா சேர்த்துருக்கிறேன். அதாவது இதை நல்லா வெந்நீல, அதாவது கொதிக்கிற வெந்நீல போட்டு எடுத்துட்டு அஞ்சு நிமிஷம் கழிச்சு வடிகட்டிட்டு நல்லா பிழிஞ்சிட்டு சேர்த்துருக்கிறேன். அடுத்ததாக தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பு காணலன்னா கூட நம்ம பின்னாடியோட சேர்த்துக்கலாம், அதனால ஒன்றும் இல்லை. அதாவது தண்ணி ஊற்றுனதுக்கு அப்புறம் கூட சேர்த்துக்கிடலாம். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா கலந்து எடுத்துக்கோங்க. இப்போ இந்த மசாலாவோடு சேர்த்து எல்லாமே நல்லா அப்படியே பிடிச்சி வெந்து வரும்போச்சுல ரொம்ப நல்லாயிருக்கும். இப்பவும் ஒரு மூடி போட்டு ஒரு ஆறு ஏழு நிமிஷம் நம்ம குக் பண்ணி எடுத்தோம் அப்படின்னா எல்லாமே நம்மளுக்கு ஒரு அறுபது அறுபத்தஞ்சு சதவீத அளவுக்கு குக் ஆகி வந்துடும். ரொம்ப முழுமையாக அந்த காய்கறிகளை குக் பண்ணிடாதீங்க, நம்மளுக்கு சாதத்தோட கொஞ்சம் நின்று வெந்து வரும்போதுல தான் அது குழையாம இருக்கும். இப்போ இந்த சமயத்தில் ஒரு கால் கப் அளவுக்கு ஃப்ரெஷ்ஷான புளிக்காத தயிராக சேர்த்துக்கோங்க. புளிச்ச தயிர்னா வேண்டாம். சேர்க்கும் போச்சில் நல்லா பீட் பண்ணிட்டு சேர்த்துக்கோங்க. தயிர் சேர்க்கும் போச்சுலையும் தீ வந்து ரொம்ப கம்மி பண்ணி வச்சுட்டு சேர்த்துக்கோங்க. நீங்கள் அப்படியே ஊற்றி சேர்த்திங்கன்னா கொஞ்சம் திப்பி திப்பியாக ஆனது மாதிரி இருக்கும். அதை வேகமாக நம்ம கலந்து எடுக்கணும். அப்போ நம்ம வேகமாக கலக்கும் போச்சில் இந்த காய்கறிகள்லாம் பிஞ்சு போயிடக்கூடாது இல்லையா, அதனால குழஞ்சிடக்கூடாது. நீங்கள் நல்லா பீட் பண்ணிகிட்டே சேர்த்துக்கோங்க. இந்த தயிரை சேர்க்கும் போச்சுன்னா அந்த பிரியாணிக்கு ஒரு நல்ல ஃப்ளேவர் கிடைக்கும் நம்மளுக்கு, அதுக்காக தான். இப்போ எல்லாத்தையும் நல்லா சேர்த்து இந்த அளவுக்கு வேக வச்சு எடுத்ததுக்கு அப்புறமா நம்ம தண்ணி சேர்த்துக்கிடலாம். ஜீரக சம்பா அரிசிக்கு நீங்கள் ஒரு கப் அளவுக்கு எடுத்தீங்கன்னா ஒன்னே முக்கால் கப்பு அளவுக்கு ஊற்றணும். அதே சமயத்தில் நீங்கள் பாஸ்மதி ரைஸ் எடுத்தீங்கன்னா ஒரு கப் அளவு அரிசிக்கு ஒன்றரை கப் அளவுக்கு நீங்கள் சேர்த்தீங்கன்னா கரெக்டாக இருக்கும். ஒருவேளை நீங்கள் சாப்பாட்டு அரிசி பயன்படுத்துறீங்கன்னா ரெண்டு கப் அளவுக்கு நீங்கள் எடுத்துக்கோங்க. அதாவது ஒரு கப் அளவுக்கு அரிசினா ரெண்டு கப் அளவுக்கு எடுத்துக்கிடணும் நம்ம. இப்போ இது எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுக்கோங்க. ஹை ஃப்ளேமில் இருக்கட்டும், மூடிலாம் போட வேண்டாம். நீங்கள் வந்து டேஸ்ட் பண்ணி பாருங்கள். உப்பு கொஞ்சம் கரிச்சது மாதிரி இருக்கணும், ரொம்ப கரிச்சது மாதிரி வச்சிடாதீங்க. அதாவது அரிசி போட்டதுக்கப்புறம் அரிசியிலலாம் உப்பு பிடிச்சி வேகணும் இல்லையா, அதுக்கேற்ற மாதிரி பார்த்துக்கோங்க. இப்போ நல்லா ஒரு கொதி வந்திருக்கு பாருங்க. வந்ததுக்கு அப்புறமும் ஒரு மூணு நிமிஷம் அப்படியே கொதிக்கட்டும். நல்லா கலந்து விடுங்க. கலந்து விட்டதுக்கு அப்புறமும் அந்த கொதி நிற்கக்கூடாது, நல்லா தக தகன்னு கொதி வரணும். அதை மாதிரி பார்த்துக்கோங்க.
இப்போ அடுத்ததாக அரிசியை வந்து நான் தக்காளி பழம் போட்டதுக்கு அப்புறமா ஒரு மூணு நாலு முறை கழுவி இருக்கிறேன். கழுவிட்டு நல்ல தண்ணி விட்டு ஊற வச்சு எடுத்துருக்கிறேன். அதாவது குறைஞ்சது ஒரு இருபது நிமிஷமாவது ஊறணும். அப்படி இல்லைன்னா ஒரு முப்பது நிமிஷம் ஊற வச்சிங்க அப்படின்னா அந்த அரிசியை வந்து நல்லா நின்று வேகும் போச்சுல நம்மளுக்கு நல்லா சாஃப்டாக வெந்து வரும். அதுக்காக தான் இப்போ தண்ணி நல்லா கொதி வந்துருச்சு. இந்த சமயத்தில் நம்ம கழுவி ஊற வச்சிருக்க அரிசியை சேர்த்துக்கிடலாம். இந்த அரிசியை சேர்த்ததுக்கு அப்புறமா கரண்டியை வச்சு ரொம்ப அப்படியே ப்ரெஸ் பண்ணி கலக்கி விடாதீங்க. நம்ம ஊற வச்சிருக்கிறதுனால அது உடஞ்சி போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால சாஃப்டாக அப்படியே கலந்து விட்டுக்கோங்க. கலந்து விட்டு ஹை ஃப்ளேம்லேயே இருக்கட்டும். நம்ம மூடி போட்டு குக் பண்ணும் போச்சுல ஒரு ஏழு நிமிஷம் ஆகும். அதாவது அதுக்கப்புறம் நம்ம அப்பப்போ கொஞ்சம் லைட்டாக கலந்து விட்டுக்கிடணும், அடி பிடிச்சிடக்கூடாது இல்லையா? நீங்கள் பாருங்கள், இப்போ கொஞ்சம் லைட்டாக வெந்து வந்திருக்கும். நம்ம தம் போடுறது எந்த டைம்ங்கிறத நான் சொல்கிறேன், அதை நீங்கள் கரெக்டாக பார்த்துக்கோங்க. இன்னும் அந்த அரிசியை வந்து தண்ணியை உறிஞ்சி நம்மளுக்கு வெந்து வரல, அதுக்கப்புறம் தான் நம்ம தம் போட ஆரம்பிக்கணும். இதை மாதிரி ஒரு ஆட்டை கலந்து விட்டுட்டு மூடி போட்டு இன்னும் ஒரு ஆறு ஏழு நிமிஷம், அப்படி இல்லைன்னா ஒரு பத்து நிமிஷம் கழித்து பார்த்தோம் அப்படின்னா அந்த தண்ணி எல்லாம் அரிசி உறிஞ்சி ஓரளவுக்கு வெந்து வந்திருக்கு பாருங்க. இந்த சமயத்தில் நம்ம தம் போடணும். அதுக்கு முன்னாடி ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கோங்க. நெய் சேர்க்க விருப்பம் இல்லைன்னா வேணா விட்டுருங்க. ஆனால் ஒரு அரை, அதாவது பெரிய சைஸில் இருக்கிற எலுமிச்சம்பழம் ஒரு அரை எலுமிச்சம்பழத்தோட சாறை விதை நீக்கி சேர்த்துருக்கிறேன். இந்த எலுமிச்சம்பழத்தோட சாறை நீங்கள் மிஸ் பண்ணாமல் சேர்த்துக்கோங்க. இந்த நெய், இந்த எலுமிச்சம்பழ சாறுலாம் நம்ம இந்த சமயத்தில் தம் போடுறதுக்கு முன்னாடி சேர்க்கும் போச்சுல சாதம் ஒன்னோடு ஒன்று ஒட்டாமல் நம்மளுக்கு நல்லா உதிரியாக கிடைக்கும். அதுக்காக தான் இப்போ இது எல்லாத்தையும் நல்லா ஒரு அட்டை மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. தம் போடுறது ரொம்பவே முக்கியம். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா நான் இதுக்கு மேலே ஒரு மூடி போட்டுட்டு அதுக்கு மேலே ஒரு மூடி போட்டுக்கிறேன். நீங்கள் ஒரு மூடி போடுறதா இருந்தீங்க அப்படின்னா மேலே வந்து நல்லா வெயிட்டை தூக்கி வச்சுக்கோங்க. தம் போடுறதுக்குனே ஒரு தோசைக்கல்லை ஒதுக்கி வச்சுக்கோங்க. ஒரு பத்து நிமிஷத்துக்கு முன்னக்குட்டி ஹை ஃப்ளேமில் வச்சு இதை நல்லா சூடாக்கிக்கோங்க. அதாவது கை பொறுக்காத சூடு இருக்கணும். அப்படி தக தகன் சூடு ஏறினதுக்கு அப்புறமா அதுக்கு மேலே நம்ம Biriyani பாத்திரத்தை தூக்கி வச்சுட்டு தீயை கம்மி பண்ணி வச்சிடணும். எவ்வளவு குறைக்க முடியுமோ குறைச்சி வச்சு இருபது நிமிஷத்துக்கு அப்புறமா நம்ம இதை திறந்து பார்க்கலாம், ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு. இப்போ பார்த்தீங்கன்னா எனக்கு இருபது நிமிஷம் கழித்து நான் உடனே திறந்து காமிச்சிருக்கிறேன். இப்போ பாருங்கள், அந்த சாதம் எல்லாம் அவ்வளோ சூப்பராக வெந்து வந்திருக்கும் நம்மளுக்கு. அதே சமயத்தில் சாதம் ஒன்றோடு ஒன்று ஒட்டாமல் குழையாமல் இந்த அளவுக்கு நல்லா பொல பொலன்னு இருக்கும். இப்போ சூடாக எடுக்கிறதுனால உங்களுக்கு இப்படி இருக்குது. இன்னொரு பத்து பதினஞ்சு நிமிஷம் கழித்து காமிக்கிறேன் பாருங்கள், எந்த அளவுக்கு நம்மளுக்கு Biriyani பெர்ஃபெக்டாக வந்திருக்கு பாருங்க. ஒரு சில குழந்தைங்கள்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம பொரியல் செஞ்சு கொடுத்தோன்னு வைங்களேன், ஒரு சில காய்கறிகள் சாப்பிடுவாங்க, ஒரு சில காய்கறிகள் சாப்பிட மாட்டாங்க. ஆனால் இதை மாதிரி பிரியாணியாக செஞ்சு கொடுக்கும் போதுல எல்லாரும் விரும்பி சாப்பிடுவாங்க. நீங்கள் பீட்ரூட் மட்டும் போடாதீங்க, அது கொஞ்சம் இனிப்பு சுவை கொடுத்துரும். அதே சமயத்தில் கலரை மாற்றி விட்டுரும். நான் செஞ்சிருக்கிற மாதிரியே Biriyani கண்டிப்பாக உங்க வீட்டில் செஞ்சு பாருங்க.
செஞ்சு பார்த்து உங்கள் ஃபீட்பேக்கை கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனில் தம்ஸ் அப் கொடுத்துருங்க. தம்ஸ் அப் கொடுத்த கையோடு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியோட ஷேர் பண்ணிடுங்க. ஃபர்ஸ்ட் டைம் வியூவராக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நான் இன்னொரு வீடியோவில் இன்னொரு வித்தியாசமான சுவையான மணமான ரெசிபியோடு நான் உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் டாட்டா, பபாய்.